உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கணும் அப்படின்னு மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு கவன ஈர்ப்பாக ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் இன்று தேனி பங்களாமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில மாபெரும் பொதுக்கூட்டமானது வந்து நடைபெறதுக்கு. இந்த பொதுக்கூட்டத்துல தேனியை சுற்றி உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் பெருந்திரளாக இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும். அதே சமயம் இந்த பொதுக்கூட்டத்தில் தேனியில் நிறையா பகுதிகளில் பேனர்கள்லாம் தொடர்ந்து வச்சுருக்காங்க. அது இது சம்மந்தமாக காணொலியிலேருந்து பதிவு செய்ய முடியல. ஏன்னா கவினோட படுகொலை சம்மந்தமாக போயிட்டு இருந்தது இல்லையா, அதனால நம்ம வந்து பதிவு செய்யறதுக்கான நேரம்லாம் போச்சு. பார்த்தீங்கன்னா தேனியில் அவ்வளோ ஒரு சிறப்பாக வந்து எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்குது. அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் தலைநகர் சென்னையிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் பிடிச்சி வர்றாங்க. நிறைய பேர் ட்ரெயினில் வராங்க. எல்லா மாவட்டங்கள்லையும், அதாவது தஞ்சை, இந்த டெல்டா பகுதியிலேருந்தும் நிறைய பேர் வந்து வர்றாங்க. இதுக்கு பெரும் ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இருக்காங்க. ஏன் நம்ம இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு பல முறை வந்து நம்ம வந்து இந்த க விஷயத்தை வந்து விளக்கியிருக்கோம். இதில் ஒரு சிலர் கட்சியை சார்ந்தவங்க மட்டும் வந்து இன்னொரு சாதிக்காரனுக்கு ஏன் நீங்கள் வந்து தேவையில்லாம கூட்டம் கூடுறீங்க அப்படின்றத அவங்களோட புரிதல் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அதாவது நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயம் என்னன்னா, நாங்கள் நாம் தமிழர் கட்சியோடைய ஆதரவாளர்கள் கிடையாது, சரிங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த சமூகத்துக்கான கோரிக்கையை பற்றி பேசுகிறார், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ படுகொலை நடந்துச்சு. இப்போ எல்லா கட்சியிலுமே வந்து குரல் கொடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கண்டனம் தெரிவிக்கலை. அதே போல் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி வந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலை. ஏன் இன்னைக்கு வந்து பிறப்புயிர் எல்லாருக்கும் சமம் சொல்லக்கூடிய புதிதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் ஓட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டனம் அறிவிக்கல. இப்போ அஜித்தோட மரணத்துக்கு கூட நேரில் வந்து நிதியுதவி கொடுத்து ஒரு ஆறுதல் கூறினாரு. ஆனால் இந்த ஒரு படுகொலைக்கு அண்ணன் விஜயெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிக்காதது, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லாதது வந்து எங்களை போன்ற நபர்களுக்கெல்லாம் வந்து வருத்தம் அளிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை புறக்கணிக்கப்படுறதா வந்து ஒரு செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்குது. அது இன்னொரு காணொலியில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். அது விரிவாக வந்து பார்க்கணும். ஏன்னா அந்த பகுதியில் யாரோட ஆதிக்கம் வந்து செலுத்துறாங்க அப்படின்ற பற்றியெல்லாம் அது விரிவாக வந்து நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இந்த வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருமே வந்து ஆதரவாக வந்து நிற்கும் போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அவங்களை வந்து அரவணைக்கிறோம், வாங்கன்னு கூப்பிடுறோம். அப்படிதான் நம்மளோட இயல்பா இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையும், அதாவது இந்த சமூகத்துக்கான கோரிக்கை, இது தனிப்பட்ட விஷயங்கள்லாம் கிடையாது. அதே சமயம் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அரசியல் களத்துல தவிர்க்க முடியாம கட்சி ஒரு மூன்றாம் இடத்துல சுயேட்சையாக போட்டியிட்டு யாரோடும் கூட்டணி இல்லாமல் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் சுயேட்சையாக பல லட்சம் வாக்குகள் பெற்று ஒரு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கட்சி. அந்த மாபெரும் கட்சி ஒரு சமூகத்துடைய கோரிக்கையை முன்னிறுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்கன்னா அப்ப இந்த சமூகத்திற்காண்டி தான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும் போது இந்த சமூகம் தானே பெரும் ஆதரவு வந்து கொடுக்கணும். மாட்டு சமூகம் கொடுக்குறாங்க கொடுக்கல அப்பாற்பட்ட விஷயம், இந்த சமூகம் தானே கொடுக்கணும். ஏன் நம்ம இந்த கூட்டத்துல வந்து பெருந்தெல்லாம் நம்ம கலந்துக்கணும் அப்படின்னா, இந்த கூட்டத்தை பார்த்துட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரள்றாங்க. அதாவது இன்னைக்கு வந்து மக்கள் பெருந்திரளாக நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்தும். அப்ப இந்த கோரிக்கையை நோக்கி தான் அந்த சமூகம் வந்து நகருது. இந்த சமூகம் வந்து ஆஹ் அந்த மக்களோட வாக்குகள் வேணும்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம பக்கத்து நம்ம உற்று நோக்கி பார்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா நாளைக்கு வேற ஒரு கட்சிகளோட எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து த தமிழக அரசியல்ல இருக்கக்கூடிய பல்வேறு ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கான வாய்ப்பை நம்ம தான், அதாவது நமக்கான கோரிக்கையை முன்னிறுத்தி தான் இந்த பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல வேற வெவ்வேறு கோரிக்கைகள் வச்சிருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரி அதை கலந்துக்க நமக்கு வந்து அவசியம் வந்து கிடையாது. ஆனால் இது நமக்கான கோரிக்கை. நமக்கான கோரிக்கையை ஒரு மாபெரும் ஒரு அரசியல் கட்சி நடத்துது அப்படின்னா இதற்கு பெரும் ஆதரவாக இருக்க வேண்டியது நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். விருப்பப்படுற ஆள் கலந்துக்கிட்டோம், நான் கட்சி தலைவருக்கு மட்டும்தான் விசுவாசியா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அது கலந்துக்காம இருந்துட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. சமூகமாக இருக்கக்கூடிய நம் மக்கள் பெருந்தெல்லாம் அதில் வந்து கலந்துக்கணும், சரிங்களா? கண்டிப்பா அரசியல் களத்துல நம் தலைவர்கள் யாரெல்லாம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்தெந்த பகுதியிலாம் நிக்கிறாங்களோ அந்த இடத்துல அவங்கள நம்ம வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை நம்ம கண்டிப்பா நம்ம செய்வோம். ஆனால் அதற்காக இதை வந்து முடிச்சு போடக்கூடாது. அதாவது எங்கேயோ ஒரு தொகுதியில் நிற்க போறதுக்காண்டி இந்த பொதுக்கூட்டத்திலேயே நீங்க போய் கலந்துக்கணும் அப்படின்ற கேள்வியை ஒரு சிலர் புரிதல் இல்லாம தேவையில்லாத விஷயத்தை வந்து பரப்புறாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இதே நாள்ல வந்து இந்த பொதுக்கூட்டத்துக்கு எதிராக ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது. அதே டேட்டில் பொதுக்கூட்டம் நடத்துற மாதிரி அப்புறம் சில விஷயங்கள் வந்து பின்வாங்கியிருக்காங்க. அதனால வந்து அதாவது ஒன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்று தாம் படுக்கணும் இல்லைன்னா தள்ளியாவது படுக்கணும் அப்படின்னு. ஒன்று நீங்கள் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை கையில் எடுத்து முழுமையாக வந்து பேசுங்க, இல்லைன்னா எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலாட்டியும் பரவாயில்ல, தயவு செஞ்சு அவங்களை எதிர்க்காதீங்க, சரிங்களா? எடுத்தா நான் மட்டும்தான் எடுப்பேன், வேற யாருமே எடுக்கக்கூடாதுன்ற அந்த தவறான மனப்பான்மையை அந்த சுயநலமாக வந்து யாருமே இருக்காதீங்க. ஏதோ பரவாயில்ல நம்ம எடுக்கலாட்டியும் வேற ஒரு கட்சி எடுக்குது அப்படின்ற பெருந்தன்மையை எடுத்துட்டு நீங்கள் கடந்து போங்க. என்னைக்குமே இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த கோரிக்கையை நோக்கி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு தேனியில் நடக்கக்கூடிய இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்துக்கு நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பெருந்திரளாக கலந்துக்கணும். இது வந்து பொதுக்கூட்டமாக இருக்கக்கூடாது, இது ஒரு மாநாடாக இருக்கணும். அதனால வந்து குறிப்பாக தேனியில் உள்ள மக்கள் இதில் கலந்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால குறிப்பாக தேனியில் உள்ள மக்கள், தேனி பக்கத்தில் இங்கிட்டு உசிலம்பட்டி, நம்ம இந்த ஏரியாக்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பெருந்திரளாக வந்து இந்த மக்கள் வந்து கலந்துக்கணும். நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்கள் பெருந்திரளாக இதை கலந்துக்கணுன்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். நாங்கள் இன்னைக்கு இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் நான் வந்து கலந்துக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இது எனக்கான கோரிக்கை, என் பிள்ளைக்கான கோரிக்கை, என் சமூகத்துக்கான கோரிக்கையை வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்க. அதனால் அதன் அடிப்படையில் நான் இந்த நிகழ்வில் வந்து நான் கலந்துக்கிறேன். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் யாருக்கு ஓட்டு போடணும் அதை நான் தான் டிசைட் பண்ணணும், என்னோட முடிவு. ஆனால் என் கோரிக்கையை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய என்னுடைய ஜனநாயக கடமை. அந்த கடமையை வந்து நான் செலுத்த போறேன். இந்த உணர்வோட ஒவ்வொரு தேவேந்திரனும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம் தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் பெருந்திரளாக இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும். ஏன்னா இதை அரசியலா பார்க்காம நம் சமூகத்துக்கான கோரிக்கையா பாருங்க. இது நமக்கான கோரிக்கை. இந்த நமக்கான கோரிக்கையை இனிமேல் மற்ற அரசியல் கட்சி பேசணுமா வேணாமா அப்படின்றத இந்த பொதுக்கூட்டம் தான் வந்து தீர்மானிக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சியே எடுக்கும்போது இவ்வளவு பெருந்திரளா மக்கள் வந்து கலந்துக்கிறாங்களே, நாளைக்கு இந்த கோரிக்கை தொடர்ந்து பேசணும் அப்படின்றத நம் சமூகத்தை சார்ந்த தலைவர் பெருமக்களாக இருக்கட்டும், இல்லை இயக்கங்களோட பெருமக்களாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாருமே இதை வீரியமாக கையில் எடுக்கணும். ஏன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகளாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக நம் சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள் கட்சிகள் வந்து கைவிட்டுட்டாங்க. அரசாணைக்கு இருந்த வீரியம் இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு இல்லாமல் இருக்குது. என்ன காரணம்? ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறனாலயா, இல்லை இந்த கோரிக்கை பிடிக்காதனாலயா என்னன்றது தெரியல. ஸோ இந்த மீண்டும் நம்ம வந்து உயிரூட்ட வேண்டியது நம்மளோட கடமை. இதை உயிரூட்டும் விதமாக தொடர்ந்து நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு சில கட்சிகள், இயக்கங்கள், சங்கங்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் ஒரு மாபெரும் கட்சி அரசியல் களத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பெருந்திரளாக கலந்து கொள்வது நம்மளோட கடமை. அதனால இந்த மூவேந்தர் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய என் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள்கிட்ட ஒரு தாழ்மையாக கேட்டுக்கிறேன்னா, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துல நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இந்த கோரிக்கையை நம் வென்றெடுப்பதற்காக, இந்த கோரிக்கையை மீண்டும் பல்வேறு அரசியல் கட்சிகள் கையில் எடுத்து பேச வைப்பதற்காக இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒருத்தர் காணொலி சந்திக்கிறேன். நன்றி.